ஏ அப்படி போடு.
பிரியா போதும், போய் படிக்கிற வேலைய பாரு. எக்ஸாம் பக்கத்துல வந்துருச்சுல்ல.
அக்காவா இருந்துட்டு நீயும் எப்படி பாட்டியா மாறினியோன்னு தெரியல.
ஏய் என்ன என்ன கிளவின்னு சொல்லாம சொல்றியா?
பின்ன இப்பதான் கொஞ்ச நேரம் விளையாடலான்னு வந்தேன், அதுக்குள்ள போ போன்னு துரத்துற.
ம்.
என்ன ரெண்டு பேரும் செல்போன்ல கேம் விளையாடுறீங்களா?
ம்
என்ன மட்டும் எப்பவுமே சேர்த்துக்க மாட்டீங்கல்ல?
<laughs>
பிரியா, என்னம்மா ஸ்கூலுக்கு போகல, வீட்லயே இருக்க? ஐஸ்வர்யா, இந்தாம்மா ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம். பிரியா வா போலாம்.
ம்.
ராஜாராமும் பொன்னியும் மேலதான் இருக்காங்க.
அப்பா,
என்ன மாமா? ஆ, என்னாச்சு?
என்னப்பா ஏன் அமைதியா நிக்கிறீங்க? என்னாச்சு?
என்ன மாமா வந்திருக்கீங்க, சத்தமே போடாம சைலண்டா இருக்கீங்க?
நீங்க வரலைன்னா நான் திரும்பி போயிருப்பேன்.
என்னாச்சு மாமா, ஏன் இப்படி உடஞ்சி போய் பேசுறீங்க?
நான் வரும்போது ஐஸ்வர்யா, பிரியா, விசாலம் எல்லாரும் இருந்தாங்க. என்னை பார்த்ததும் வான்னு கூட ஒரு வார்த்தை சொல்லாம எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. ஏன் மாப்பிள்ள, இந்த வீட்டில் எல்லாருக்கும் நான் அவ்வளவு கெட்டவனா தெரியறேனா?
அப்பா,
இவங்க அப்படிலாம் இல்லைம்மா. சூர்யாவே நேரில் வந்தான். சரி, தாத்தாவை பார்க்கறதுக்கு பேரன் ஆசையாக வந்திருக்கான்னு நினச்சேன். ஆனால் அவன் என்னோட முகத்தை பார்த்து மாயா உங்க பொண்ணு தானான்னு கேட்டுட்டு போறான். ஒரு மாதிரியா இருக்கு மாப்பிள்ள.
மாமா, மொதல் தடவை ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது பல கேள்விகள் மனசுக்குள்ள எழும். அதுக்கு மட்டும் சரியான பதில் கிடைச்சிருச்சுன்னா அவங்க மேல இருக்க வெறுப்பு நீங்கி அவங்க சகஜமாயிடுவாங்க மாமா.
ஆமாப்பா, இவர் சொல்றதுதான் கரெக்ட். யாருக்குமே முழு விவரம் தெரியாது. அரையும் குறையுமா ஏதோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த கோவம்லாம் டெம்பரரி தான், எல்லாம் மாறிடுவாங்க.
பொன்னி சொல்றதும் சரிதான் மாமா. ஃபர்ஸ்ட் பொன்னிக்கு தெரிஞ்சதும் பொன்னி எப்படி ரியாக்ட் பண்ணா, எப்படி நடந்துக்கிட்டா, இப்ப சுத்தமா மாறிட்டா இல்ல?
அதெல்லாம் சரிதான் மாப்பிள்ள. அதுக்காக ஒவ்வொரு வீட்டுக்கும் நான் தனித்தனியாக போய் எல்லா விஷயத்தையும் புரிய வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
ம், புரிய வைக்கிறதுக்கு நாம எவ்வளவு ட்ரை பண்ணாலும் அதை குழப்பறதுக்குனே ஒருத்தி முழு மூச்சோட இறங்கியிருக்காளே, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.